Avilka Padatha Sabam. ஆதித்யா ஒரு அமானுஷ்ய ஆராய்ச்சியாளர். இந்த முறை அவரது பயணத்தை திட்டமிட்டபோது இந்தியா முழுவதும் அவரை உலுக்கிய ஓர் இடத்திற்கு செல்ல முடிவெடுத்தார். பாங்காட் கோட்டை. ராஜஸ்தான் பாலைவனத்தின் எல்லையில் அமைந்திருக்கும் இந்த இடம் இன்றளவும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மூடப்பட்டுவிடும். ஏனென்றால் இரவில் யார் அந்த கோட்டையினுள் சென்றாலும் அவர்கள் திரும்புவதில்லை. அன்று மாலை ஐந்து முப்பது ஆதித்யாவுடன் அவளது நண்பர்கள் வரலாற்றாய்வாளர் சுமதி மற்றும் ஒலி நிபுணர் ரமேஷ் அந்த கோட்டையை நோக்கி சென்றனர். ஆனால் கோட்டை நெருங்கியதும் அவர்களுக்கு கிடைத்த முதல் சவால், ரமேஷ் கையில் இருந்த நவீன ரெக்கார்டிங் கருவி திடீரென வேலை செய்யவில்லை. அவன் கிசுகிசுத்தான்.
ஆதித்யா, என் மைக் ஆஃப் ஆயிடுச்சு. பேட்டரி ஃபுல்லாக தான் எடுத்து வந்தேன். ஆனால் என்னாச்சுன்னே தெரில, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
என்றான். கோட்டையின் நுழைவாயிலில் சுமதி அந்த பழங்கதையை நினைவு கூர்ந்தாள். பதினாறாம் நூற்றாண்டு இளவரசி ரத்னாவதி சூனியக்காரன் சிங்கியா சாபம். சாகும் தருவாயில் சிங்கியா சபித்த வார்த்தைகள் கோட்டையின் ஒவ்வொரு கல்லிலும் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதாக அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்கள் உள்ளே நுழைய முயன்றபோது ஒரு வயதான கிராமவாசி வந்தார். அந்த மூவரையும் எச்சரித்தார்.
தம்பி, உள்ள போகாதீங்க. நான் என் கண்ணால பார்த்துருக்கேன். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உள்ள போறவங்க திரும்பி வந்ததே இல்லை. தயவு செஞ்சு போகாதீங்க.
அந்த கிராமவாசியின் வார்த்தைகள் அவர்கள் முதுகில் சில்லிட வைத்தன. ஆயினும் அவர்கள் நோக்கம் அவர்களுக்குள் உறுதியை கொடுத்தது. அவர்கள் மூவரும் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். பாழடைந்த படிக்கட்டுகள் அவர்களை இருண்ட சாம்ராஜ்யத்திற்குள் அழைத்துச் சென்றன. அங்கே அமானுஷ்ய அமைதி. அந்த வினாடி ஆதித்யா உணர்ந்தாள், பங்காட் அவர்களை வரவேற்று விட்டது என்று. ஆதித்யா, ரமேஷ், சுமதி மூவரும் சிங்கியாவின் பாழடைந்த கோவிலை நோக்கி சென்றார்கள். அந்த இடத்தின் எதிர்மறை ஆற்றல் ரமேஷை தாக்கியது. கோயில் அருகே ரமேஷ் தன் தலையை பிடித்து கொண்டு அலறினான்.
என் காதுல ஏதோ கடுமையான சத்தம் போடுது.
என்னால் தாங்க முடியல. இதை எப்படியாவது நிப்பாட்டு ஆதித்யா. சுமதி, எனக்கு உதவி பண்ணு. ஆ, என்னால் முடியல, வலி தாங்க முடியல.
இதை பார்த்த ஆதித்யா பதட்டப்படவில்லை. யோசித்தாள். இந்த அமானுஷ்ய அதிர்வை முறியடிக்க எதிர்மறையான அதிர்வை ஏற்படுத்த வேணும் என முடிவெடுத்தாள். சற்றும் தாமதிக்காமல் தன் கையில் இருந்த இவிபி ரெக்கார்டிங் கருவியின் ஒலி அலைவாங்கியை ரமேஷின் காதுக்கு அருகே திருப்பி அதை அதிகபட்ச சத்தத்தில் ஒரு வினாடி ஆன் செய்து ஆஃப் செய்தாள். அவள் செயல் வெற்றி அடைந்தது. ரமேஷ் கண்ணீர் வழிந்த நிலையில் நிம்மதியுடன் தலையை கீழே போட்டான். அந்த நேரத்தில் ஆதித்யாவின் இவிபி கருவியில் மிக மெல்லிய குரல் பதிவானது.
உயிர், உனது உயிர், உனது ரத்தம்.
சுமதி பயத்தில் உறைந்தாள். அது சிங்கியா. அந்த முணுமுணுப்பு ஒரு பிசாசின் பசிக்குரல். அவன் ஆன்மாக்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். சிங்கியாவிற்கு செவி கொடுத்த பிறகு ஆதித்யா, ரமேஷ், சுமதி மூவரும் கோட்டையின் உச்சி கோபுரத்தை நோக்கி ஓடினார்கள். ஆனால் விதியோ வேறு ஒன்றை எழுதியது. ரமேஷ் ஏறும் படியில் வழுக்கி விழுந்தான். ரமேஷின் கையில் காயம் ஏற்பட்டது. ரத்தம் தரையில் சொட்டியது. இந்த ரத்தம் தரையில் பட்ட அடுத்த நொடி கோட்டையின் வெப்பநிலை உறைவது போலானது. சுமதி நடுங்கினாள். சிங்கியா ரத்த வாசனையை மோப்பம் பிடிச்சிட்டான். ரத்தத்தின் வாசனை அங்க உலாவும் ஆவிகளை நம்ம பக்கம் இழுக்க போகுது என்று உளறினாள் சுமதி. அப்போது ஆதித்யாவின் கேமராவில் ஒரு அதிர்ச்சி பதிவானது. ரமேஷின் காயமடைந்த கையை சுற்றிலும் ஒரு இருண்ட உருவம் சுழன்று நகர்ந்து சென்றது. தூரத்திலிருந்து ஒரு உடைந்த சிரிப்பு சத்தம் அவர்களை நெருங்கி வந்தது. ரமேஷின் காயம் அவர்களுடைய மிகப்பெரிய பலவீனமாக மாறியது. விடியலுக்கு முன் அவர்கள் மூவரும் சிங்கியாவிற்கு இரையாகி விடுவார்களா?
ஆதித்யா ரமேஷை இழுத்து கொண்டு சுமதியுடன் சாபமடைந்த கிராம பகுதிக்குள் நுழைந்தாள். அங்கே ஒரு வீடு மட்டும் பாதி இடிந்த நிலையில் இருந்தது. ஒரு உள்ளுணர்வு ஆதித்யாவை தூண்ட அவள் அந்த வீட்டுக்குள் நுழைந்தாள். சுமதி ஆதித்யாவை எச்சரித்தாள். ஆதித்யா, அந்த வீட்டுக்குள்ள போகாத, அதோட கூரை இப்பதான் விழுந்துச்சு. ஆனால் ஆதித்யா உள்ளே நுழைந்தாள். வீட்டின் உள்ளே கடும் குளிரில் ஒரு மெல்லிய குரல் அவளின் காதில் கேட்டது. நம்பிக்கை துரோகம், என்னை அழித்து விட்டான். இளவரசி ரத்னாதேவியின் ஆத்மா. ஆதித்யா திடுக்கிட்ட போது வெளியே சுமதி மற்றும் ரமேஷ் அலறும் சத்தம் கேட்டது. வீட்டில் மீதமிருந்த கூரை திடீரென இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக ஆதித்யா உயிர் தப்பினாள். ஆனால் இந்த சாபம் உண்மை என நிரூபணமானது. சிங்கியா இந்த இடத்தை விட்டு அவர்களை வெளியேற விடமாட்டான் என்று உணர்ந்தார்கள். விடியலை காண வேண்டுமானால் அவர்கள் சிங்கியாவின் ஆத்மாவை சமாளித்தாக வேண்டும். அது ஆதித்யா, சுமதி மற்றும் ரமேஷின் கடைசி போராட்டம். விடியலுக்கு இன்னும் சில நிமிடங்களே. சிங்கியா அவர்களை விடவில்லை. கோட்டையின் மைய பகுதியில் ஒரு பயங்கரமான சக்தி அவர்களை சூழ்ந்தது. சிங்கியாவின் குரல் முழங்கியது.
உங்கள் ஆன்மா எனக்கு வேண்டும்.
பயங்கரமான சக்தி அவர்களை சுழற்றி அடிக்கும்போது அந்த மூவரின் சாமர்த்தியம் எதுவும் வேலை செய்யவில்லை. ஆதித்யா, சுமதி, ரமேஷ் மூவரும் மரணத்தின் விளிம்பில் நின்றார்கள். அப்போதுதான் அது கேட்டது. கடுமையான இரைச்சலுக்கு நடுவில் ஒரு மெல்லிய ஆனால் இனிமையான பெண் குரல். இளவரசி ரத்னாதேவி, அஞ்சாதீர்கள். சூரிய உதயம் வரும் வரை கிழக்கு மூலையில் என் பழைய பூஜை அறை உள்ளது. அங்கே இருளின் சக்தி நுழையாது. ஓடி வாருங்கள் என்றது. அவர்கள் உடனே அந்த குரல் சொன்ன திசையை நோக்கி கிட்டத்தட்ட தவழ்ந்து சென்றார்கள்.
ஒரு பாழடைந்த குகை போலிருந்த ஒரு சின்னஞ்சிறிய பூஜை அறைக்குள் மூவரும் நுழைந்து சுவர்களை ஒட்டி பதுங்கினார்கள். சிங்கியா அவர்களை நேரடியாக தாக்க முடியாமல் அந்த அறையை சுற்றிலும் அலறினான். மூவரும் விடியலுக்காக காத்திருந்தார்கள். அந்த ஒவ்வொரு நிமிடங்களும் வருடங்கள் போல நீடித்தன. கிழக்கு பக்கமாக விடியலின் முதல் சூரிய ஒளி கோட்டையின் மீது கசியத் தொடங்கியது. சூரிய கதிர் அந்த கோபுரத்தின் மீது பட்ட அடுத்த நொடி சிங்கியாவின் ஆவி பலவீனமடையத் தொடங்கியது. அவன் அலறினான், ஒரு மரணம் போன்ற அலறல். பிறகு பேரமைதி. சூரியனின் வெளிச்சம் வரும் வரை இளவரசியின் ஆத்மா அவர்களை காத்து நின்றது. ஆதித்யா, சுமதி, ரமேஷ் அந்த அறையில் இருந்து வெளியே வந்து கோட்டையின் வாயிலை நோக்கி ஓடி உயிர் பிழைத்தார்கள். சில இடங்கள் மரணத்தை மட்டுமே பரிசளிக்கும். நன்றி.